வணக்கம். neet தேர்வு நாங்கடா அது பொம்பளை பிள்ளைங்க போட்டுக்கிட்டு போகிற சட்டை பட்டனை பூரா கழட்டுறானுங்க. முன்னாடி கழட்டிக்கிட்டு இருந்தானுங்க, இப்போ பிளேடு எடுத்துகிட்டு வந்து வச்சு அறுத்து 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 எல்லா பட்டனையும் எடுத்துடுறானுங்க. அப்போ நாளைக்கு சொல்லுவானுங்க போல், neet தேர்வுக்கு போனால் பொம்பளை பிள்ளைங்க சட்டையே போடாமல் போகணும்னு. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் வருவானுங்க போல். காஷ்மீருக்குள்ளே ஒரு உள்ளே புகுந்து கிட்டத்தட்ட பல நூறு கிலோமீட்டர்கள் தூரம் உள்ளே புகுந்து ஒரு தீவிரவாதி 28 பேரை சுட்டு கொண்டிருக்கான். அதை பாதுகாப்பதற்கு துப்பு கிடையாது இந்த இந்திய அரசுக்கும் இந்த இந்திய அந்த துறை இந்த துறைக்கும். அவங்களுக்கு இந்த துப்பு கிடையாது. ஆனால் இந்த பொம்பளை பிள்ளைங்க படிக்க போகிறதுக்கு அந்த இருக்கிற பட்டனை பூரா கலட்டுறான், அங்கே தோடு போடாதங்கிறான், மூக்குத்தி போடாதங்கிறான். இது என்னங்கடா அது? நாட்டுக்குள்ளே அவன் வந்து மக்களை கொலை பண்ணிட்டு சுட்டு போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறான். இவனுங்க என்னடான்னா இதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கேட்டால் neet தேர்வுங்கிறான்.